அப்பா, என்ன மாமா அது? நம்மட சின்ன வடி உண்டு அண்ணன் சொன்னாரு, எலெக்ஷன்ல ஜெயிச்சா இந்த கிரவுண்ட வெளியாக்கி மண் போட்டு தரேன்ண்டு. ஆள் அட்ரஸ் இல்ல, எங்க போனாருண்டு தெரியா ஆள்.
அட்ரஸ் இல்லாதவனுக்கு தான் போடுவேன். நாங்க கூட்டிட்டு வந்தவனுக்கெல்லாம் போட்டுறாதீங்க. அவனுங்கள் வந்தா செய்வானுகள், இதை இதை செய்தாரா அதை செய்தாரன்னு ஒன்று ஏமாத்திருக்கான். அவன் சின்ன வடி இல்லை, அவன் பெரிய ஆனவடி அவன், சரியா?
ஆ.
அவன் இங்க இங்கே தான் இதுக்குள்ள நிக்கானா. இந்த கூட்டமா வந்து வந்தானே இதை புடி இழு. இந்த கிரவுண்ட்ஸ் கிடக்கிற பாடை, இந்த பட்டை கிடக்கிற பாடுக்கு ஒரு மம்பட்டியை கத்தியை கொண்டாந்து இருந்தா வட்டி வழியாக்கிருக்கலாம்.
நான் சொல்லியிருந்த அடுத்து வந்திருப்பேன் இல்ல மாமா.
ஒன்றுமில்லை சொல்லியா? போ எடுத்து வா, போ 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 எடுத்து வா. இந்த அரசியல்வாதிகளை நம்பி இந்த கிரவுண்ட்ஸு இந்த ரோட்டுகளை செஞ்சு யாருன்னு ஒருவரை எங்க எடுத்து கையை எடுத்து வராங்க மம்பட்டியை. கொஞ்சம் நம்ம இந்த வெயிலுக்கு நிற்கிறத நிழலுக்கு போய் நிற்போம் நம்ம.
அண்ணன் சின்ன வடி உண்டு வாழ்க. அண்ணன் சின்ன வடி உண்டு வாழ்க.
ஆக்கள் இல்லாத இடத்துல எல்லாம் கத்தாம ஆக்களுக்குள்ள போக்குள்ள நல்லா கத்தணும்.
அண்ணன் இவிடத்தை வச்சு பில்டப் கொடுத்தா தான் ஆட்கள் ரெண்டு மூணு பேர் வந்து சேருவாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் பாராட்டு கிடைக்கும்.
சரி, சரியா இப்ப அந்த 10 ஏக்கர் வயல் எங்கடா வாங்கி போட்டிருக்கானுகள்? பாடா அங்கால போய் பாப்போம்.
அண்ணன் சின்ன வடி உண்டு வாழ்க. அண்ணன் சின்ன வடி உண்டு வாழ்க. அண்ணன் சின்ன வடி உண்டு வாழ்க.
ஏய் இங்க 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 வாங்க. வட்டாரம் இல்லப்பா. அப்பா வட்டாரம் என்னமாயி?
ஆ ஓ
அப்பா வட்டார தேர்தலுக்குள்ள வந்த நீங்க திரும்ப இங்கால இங்கால எங்க போறீங்க? இங்க
இஞ்சால ஒரு இடத்துக்கு ஒரு ஆளை சந்திக்கிறதுக்கு போய் திரிக்கேன்.
சந்திக்க என்ன வயலுக்கு போறீங்க? வட்டக்க
ஒரு விளக்கமா போய் திரிக்கேன்.
விளக்கம் தெரியும். வாங்கின காட்சிக்கு வயல் வாங்கி போட்டிருக்கேன் கேள்விப்பட்டேன்.
அண்ணே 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 கண்ணாடியை போடுங்க அண்ணே, நல்லா.
வாங்க.
அதாரு அல்லக்கையா?
சே,
உனக்கு பின்னால காய் என்று கட்டுறதுக்கு ஒரு அல்லக்கை. இங்க பாரு, வெண்டு எவ்வளவு கனகால நீ இவ்வளவு இன்னும் இவ்வளவு நேரத்துக்கு வரல. இங்க ஊருக்குள்ள இவ்வளவு காலத்துக்கு நீ வந்தாரு. இங்க இந்த கிரவுண்ட்ஸை செஞ்சு யாராண்டாய், இந்த ரோட்டை போட்டு தாரேன்டாய், அந்த கோழி குஞ்சு வாங்கி தரேன் கொஞ்சம் பேருக்கு வாழ்வாரத்துக்குண்டாய். வா வந்த உறவும் ஒன்றும் செய்யலையடா நீ. எங்கடா ஊரா நீ?
நான் கொஞ்சம் பிஸியா திரிகிறேன். கொழும்புக்கு அங்க இங்க வெளிநாடுகளுக்கெல்லாம் போறதால வரல.
இல்ல இல்ல எல்லாருக்கும் குஞ்சு கிடக்கட்டும்.
எல்லாருக்கும் குஞ்சு வாங்கி தருவேன் நான். ஆ
அது சரி, எலெக்ஷன் கேட்க ஒரு கலர் அங்க கிடந்த.
ஓ
இது என்னடா பச்சை சிவப்பு நாவல் மஞ்சள், இது என்னடா கலர் துண்டு கொண்டு போட்டிருக்கா
இப்ப இப்படித்தானே பிரச்சனை வந்து.
இப்ப அண்ணன் இப்ப நிறைய இடத்த கலெக்ஷன் தானே, இனி அப்படித்தான் வரும்.
நிறைய.
டேய் பேசாத.
அங்க பாத்தியா?
இப்ப அரசியல்ல இப்ப ஒரே கட்சியில நம்பி இருக்கையில எந்த கட்சி வருதோ அந்த கட்சிக்கு தாவுற மாதிரி கலர் கலர் துண்டை போட்டு தொங்குனா சரி.
அந்த உள்ளால வாங்குற கேசியல்ல. அப்ப நீ உழைக்கேல் உழைக்கேல் மக்கள் மடையனா போயிட்டானுகள்.
தெரியுது, பிரச்சனை இல்லை. நான் இப்ப
நம்மட மக்கள்லாம் மடையனா போயிட்டு. நீங்க
அப்படி சொல்லாத, எல்லா பேருக்கும் நான் கோழி குஞ்சு வாங்கி தருவேன்.
நீ ஒரு குஞ்சு வாங்கி தர தேவையில்ல, எல்லாட்டையும் குஞ்சுகள் வச்சிருக்காங்க.
ஏ
நீங்க ஒன்று வாங்கி தர தேவையில்ல. இந்த ஆக்களை விட்டு ஆக்கள் அங்கங்க தாவி தாவி மக்களை மடையனாக்கி போட்டேல்.
இனிமேல் இந்த மாகாணம் பெரியது தேசியம் பெரியதுன்னு சொல்லி போட்டு நீ வரக்கூடாது. உனக்கு வட்டாரமுமே நீ தெரியாது. நீ மரியாதையா இந்த பொடிய கிரிக்கெட் விளையாடுறது கிரவுண்ட் செய்யும் இந்த ரோட்டையும் கொஞ்சம் போட்டு கொடுத்துரு. நீ சொன்ன மாதிரி
இல்ல அதெல்லாம் போட்டு தருவேன். நான் சொன்னதெல்லாம் செய்யாம விட மாட்டேன், போட்டு தருவேன். கொஞ்சம் பாருங்க, அந்த அடுத்த எலெக்ஷன் வருது, அதுக்குள்ள நான் எல்லாம் செஞ்சிருவேன்.
நீ நீ கேளு கேளு. நீ வந்து 2016, 2015, 2020, 19 இப்படி எல்லாம் வந்து வந்து இருந்தா என்ன செஞ்சிருக்காடாப்பா நீ?
நம்ம செய்வோம் இரியல. இப்ப தானே ஒவ்வொரு வேலையா சரியா வருது. நீ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு செஞ்சு போட்டு நல்லா அழகா செஞ்சு ரோட்டை கிளியர் பண்ணி மண்ணெல்லாம் போட்டு எல்லா பேருக்கும் கோழி குஞ்சு வாங்கி கொடுத்து தாரா குஞ்சுகள் வாங்கி கொடுத்து நம்ம டெவலப் ஆகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாரையும் தாராவும் கோழி குஞ்சு ஆக்குறது தான். சரி, இப்போ நீ வாங்கி வச்சிருக்கிற வயலை பார்க்க போறா.
<laughs> உனக்கு தெரிஞ்சு வச்சு என்ன வழக்க, எனக்கு தெரிஞ்சு வச்சேன்.
எனக்கு தெரியும் தானே.
கூட வாங்கல, 25 ஏக்கர் தான் வாங்கினேன்னா நான் கூட வாங்கல.
ஆமா, 25 ஏக்கரா?
ஓ, நான் இந்த ஆசைப்படுறேன் இல்லை,
அப்ப எத்தனை ஏக்கரா காசு வாங்கியிருக்கா
அதெல்லாம் நம்ம சொந்த விஷயம் தானே. நான் நீ பிறகு ராவைக்கு என்ன கொஞ்சம் சந்தியா?
காவைக்கா?
ஓ, ராவை கொஞ்சம் சந்தி.
ம் ம் ஆ ஆ சரி.
வாருண்ணா, வாரம் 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 வாரம். நம்மளை கட்சி தெரியும் தானே?
ஓ தெரியும், பல கட்சி பல கட்சியில இருக்கிறாள் தானே நீங்க.
அண்ணா பாருமணன்.
<laughs>
வாங்க வாங்க, அல்லக்கை ஒன்று வச்சிருவாங்க. வாழ்க சின்ன வடி வாழ்க பெரிய வடி வாழ்கன்றெல்லாம் கத்துறதுக்கு. 25 ஏக்கர் வாங்கியிருக்கானாம். எத்தனை பேர்கிட்ட வாங்கினான் வரியா? உங்க அல்லனுகள் இவனுகளெல்லாம் நம்பி நம்பி ஏமாந்த அமைச்ச ஜனங்கள் விரட்டான் போத்தல் தாரத்துக்கு. எனக்கு நம்மளுக்கும் தேவையான் போத்தல். இந்த ஜனத்துக்குள்ள இருந்த என்ன நம்மளும் அவன் கால கையை பார்ப்போம். தம்பி வட்டாரம் இரவைக்கு வருவன், ஒரு உருண்டை இல்லாத சப்பாட்டை எடுத்து வைடும், ஒரு போத்தல் உண்டு, சரியா?
சரி சரி சரி, வாங்கி வைக்கேன் வாங்கி வைக்க வாங்கி வைக்க. அதெல்லாம் நாம எல்லாம் கிளியர் பண்ணுவேன். நம்மளோட கட்சி தெரியும் தானே, மறந்துடக்கூடா. லைட் லைட்டா சின்ன சின்ன கூட்டத்துகளை போட்டு எல்லாம் செஞ்சு ரெடி பண்ணிடணும், சரியா? அதெல்லாம் பிரச்சனை இல்லைடா, வாங்கித்தாண்டா வாங்கித்தாண்டா.
ஆ நம்மளுக்கு எப்படியோ நம்மள வாயும் பயிரும் நிறம்னா சரி, ஜனமாவது மண்ணாங்கட்டியாவது.
ஆமா, இந்த இடத்துல எதிரா நம்மளோட இடம்
இந்த தொங்கல்ல இருந்து அந்த தொங்கல்ல இருந்து அந்த தொங்கல் மட்டும்
எல்லாம் நம்மளது தானா?
உங்களை
என்ன சொத்துடா சொத்து, வெளியில சொல்லக்கூடா, நம்ம வெளியில சொல்லக்கூடா. உள்ளுக்குள்ள போய் பார்க்கலாமோ தெரியல.
அண்ணா கவனம் தண்ணி கொண்டு வந்துடாமே நம்பி பதவி அடிக்காங்க.
வெளியில ஓ வெளியில சொல்லிடக்கூடாது, வாங்கி போட்டிருக்கோன்னு சொல்லிடக்கூடாது. சரி சரி, அப்ப நம்ம இதுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல போட்டு தான் மண் அடிச்சு வேலையை பார்த்து ஃபேக்டரியில ஆரம்பிப்போம்.
ஓ பெட்டியில் எழுப்புவோம்.
ஓ, ஃபேக்டரி எடுப்போம். அவன் மடையன்னு மண் போடட்டான், ரோட்டு போடட்டான். ஒரு
சரி நம்ம வாழ்ந்து விட்டு போறேன்.
போத்தலை வாங்கி கொடுத்தா சரி, வா போ.
என்னையும் பார்த்து கவனிங்களா?
அது உனக்கு நாங்கள் கவர்மெண்ட் வேலை ஒழுங்கு பண்ணி இருக்கோம் உனக்கு, சரியா?
ஆ சரி சரி, இப்படித்தான் சொல்றேன் பாப்போம்.